வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமை. பொதுவாக சனிக்கிழமைலாம் அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதிக அளவில் இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் 9 மணி ஆகுதுங்க. 9 மணி நேரப்படி வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தரிசனம். இது வந்து எங்கேருந்து வருது பார்த்திங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம் இருக்குல்ல, ஆயிரங்கால் மண்டபம் அடுத்து கோபுரத்திரினார் சன்னதி, கோபுரத்திரினார் சன்னதிக்கு அப்புறம் வல்லாள மகாராஜா கோபுரம் வழியாக வருதுங்க. இந்த தெருத்துக்கு பார்த்தீங்களா, இந்த கியூ எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா இது வந்து அம்முனியம்மன் கோபுரம் வழியாக வருதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு கட்டணங்க. பொது தரிசனம் இந்த காட்டுறேங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தரிசனம். சிறப்பு தரிசனத்தில் நீங்கள் வந்து அண்ணாமலையார் தரிசிக்கணும் வந்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்திற்கு மேலாகுங்க. 2 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்திற்கு மேலாகுங்க. இதோ தெரிது பார்த்தீங்களா கியூ. இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. பொது தரிசனத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்திற்கு மேலாகுங்க. பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இந்த பொது தரிசனம் எங்கே கியூ ஆகுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோயில் சன்னதிக்கு முன்னாடிங்க. அதாவது எங்கன்னா தீப மண்டபம் இருக்குல்ல, திருக்கல்யாண மண்டபம், அதுக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கருவறைக்கு பின்னாடிங்க. இந்த இடத்துல வந்து கியூ போகுதுங்க. இன்னுக்கும் முன்னாடி இருக்குது, வாங்க அங்கே போகலாம். கியூ எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்திரி சன்னதி இருக்குங்க. அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் தொடங்குதுங்க. அங்கேருந்தே தொடங்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருமஞ்சன கோபுரம் வழியாக வருங்க. திருமஞ்சன கோபுரம் வழியாக பேகோபுரம் வழியாக உள்ளே வந்து அண்ணாமலையார் கருவறை பின்னாடி வந்து சுற்றின்னு போவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசன வழி தாங்க.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ₹50 சிறப்பு கட்டணத்தில் போனால் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும், பொது தரிசனத்தில் போனால் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும், ரெண்டுமே சொல்லியாச்சு இந்த ஒரு வீடியோவில். நீங்கள் இப்போ அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.